இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், கொழும்பு சர்வதேச ஒலிபரப்பு. வணக்கம் அன்பு உள்ளங்களே.
நாடக நடிகையாக, நிகழ்ச்சி தயாரிப்பாளராக, அறிவிப்பாளராக பணியாற்றி மக்கள் மனங்களில் அழியாத இடம் பெற்று தன்னுடைய தனித்துவ குரல் வளத்தாலும் ஆழ்ந்த அறிவு திறத்தாலும் நிகழ்ச்சிகளை சிறப்பாக செய்து தனக்கான ஒரு முத்திரையை பதித்து கொண்டவர் இலங்கை வானொலி புகழ் திருமதி விசாலாட்சி ஹமீது அவர்கள். இவர் கேரளாவைச் சேர்ந்த திரு குகதாசன் அவர்களுக்கும் தேவகி அம்மையாருக்கும் இருபத்தி இரண்டாம் திகதி தை மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு கேரளாவில் பிறந்தார். இவருடைய தந்தையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையிலே மாநகர சபை கட்டிட மேற்பார்வையாளராக பணிபுரிந்த காரணத்தால் தன்னுடைய முதலாவது வயதில் இலங்கையை வந்தடைந்தார். கொழும்பு விவேகானந்தா வித்யாலயத்தில் தன்னுடைய ஆரம்ப கல்வியை தொடர்ந்தார். இவர் ஆறாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கும் போதே பாடல், நடனம், நாடகம் ஆகிய கலைகளில் ஆர்வமாக ஈடுபட்டிருந்தார். அக்காலகட்டத்தில் இவருடைய வகுப்பாசிரியர் ஆர் எஸ் சோதிநாதன் அவர்கள் இலங்கை வானொலியில் பாலர் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருந்தார். அந்த நிகழ்ச்சியில் அவரது வகுப்பு பிள்ளைகளை கலந்து கொள்ள செய்வதில் அக்கறை காட்டியுள்ளார். அந்த பிள்ளைகளில் ஒருவராகவே விசாலாட்சி அவர்கள் இருந்துள்ளார். இவர் இலங்கை வானொலியில் பாடசாலை காலத்திலிருந்தே பாலர் நிகழ்ச்சியிலும் சிறுவர் மலர் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டவர். சங்கீதமும் பயின்று கொண்டிருந்த விசாலாட்சி ஹமீது அவர்களுக்கு பாடல் பாடுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. இவர் பாடிய முதல் பாடல் கருணை செய்வாய் கஜவதனா என்ற பாடல். முதல் முதலாக பாடும் பாடல் என்றபடியால் விநாயகருக்கு பாடும்படி தனது சங்கீத ஆசிரியை பராசக்தி அவர்கள் தனக்கு சொன்னதாக இவர் குறிப்பிடுகின்றார். இவர் சிறுவர் மலர் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பல நாடகங்களில் நடித்துள்ளார். அப்பொழுது சிறுவர் மலர் நிகழ்ச்சியை நடத்தியவர் சரவணமுத்து மாமா என்று அன்றைய இளம் கலைஞர்களால் அழைக்கப்பட்ட திரு எஸ் சரவணமுத்து அவர்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் ஒலிபரப்பாகும் சிறுவர் மலர் நிகழ்ச்சி அந்த காலத்தில் பிரபலமான நிகழ்ச்சியாக இருந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, பிற்காலத்தில் பிரபலமான பல கலைஞர்களையும் அறிவிப்பாளர்களையும் உருவாக்கி கொடுத்த பெருமையும் இந்த சிறுவர் மலர் நிகழ்ச்சிக்கு இருக்கிறது.
திரு சரவணமுத்து அவர்கள் நாடக தயாரிப்புடன் பல நாடகங்களிலும் நடித்து வந்தவர். சிறுவர் மலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிள்ளைகளிடம் நாடக நடிகர்களுக்கு தேர்வு நடைபெற்ற போது அதில் விசாலாட்சி அவர்கள் தெரிவானார். அப்பொழுது எல்லோராலும் சானா என்று அழைக்கப்படும் எஸ் சண்முகநாதன் அவர்கள்தான் நாடக தயாரிப்பாளராக இருந்தவர். அவர் தயாரித்த மக்தலத்து மரியாள் என்ற நாடகத்தில் மரியாளாக முக்கிய பாத்திரத்தில் நடிக்க திருமதி விசாலாட்சி அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதில் நடித்து நல்ல பாராட்டையும் பெற்றுள்ளார். அந்த நாடகத்தில் நடிப்பதற்காக இவருக்கு முப்பது ரூபாய் சன்மானம் கிடைத்தது. அக்காலகட்டத்திலேயே எஸ் எஸ் சி பரீட்சையிலும் வெற்றி பெற்றார். இப்படியாக திருமதி விசாலாட்சி அவர்கள் எடுத்துக்கொள்ளும் எல்லா விடயங்களிலும் வெற்றி அவருக்கு கிடைத்திருக்கின்றது. வர்த்தக பிரமுகர் அவர்களை திருமணம் செய்தார். ஹமீது அவர்களும் விசாலாட்சி அவர்களுக்கு பக்க பலமாகவே இருந்து பல வழிகளிலும் இவருடைய முன்னேற்றத்துக்காக உழைத்திருக்கின்றார். இலங்கை வானொலியிலே பகுதி நேர அறிவிப்பாளராகவும் பாடகராகவும் நாடக அரங்க நிகழ்ச்சியில் நடிகராகவும் பணியாற்றி இருக்கின்றார். பூவும்பொட்டு நிகழ்ச்சி ஒன்றில் வைரமுத்துவின் ராமர்களுக்கு இன்று இரத்தமில்லை என்ற கவிதைக்கு ஏற்ப பெண்களை கவிதை எழுத தூண்டி வைரமுத்து அவர்களின் பாராட்டை பெற்றிருக்கின்றார்.
அழகு தமிழ் சுமந்து வரும் இலங்கை வானொலியின் எந்த அலைவரிசையை என் கால்சட்டை நாட்களிலிருந்து காதலித்துக் கிடந்தேனோ அந்த அலைவரிசையில் எனது மெல்லிய கவிதை ஒன்றும் மிதந்து வந்தது கேட்டு மெய்யாகவே மெய்சிலிர்த்தேன். புவியெல்லாம் மணக்கும் பூவும் பொட்டும் நிகழ்ச்சியில் ஒரு கவிதைக்கு வெளிச்சம் கிடைத்தது என்பது அல்ல என் களிப்புக்கு காரணம். அந்த கவிதையின் பின்விளைவாக நூற்றுக்கணக்கான சகோதரிகள் எழுதுகோல் ஏந்தி எழுந்திருக்கிறார்கள் என்பதையே கவிதைக்கு கிட்டிய சமூக பலன் என்று கருதி களிக்கிறேன்.
பாடல்களும் பாடும் திறமை மிக்க விசாலாட்சி அவர்கள் சங்கர் கணேஷ் இசையில் கணேஷ் அவர்களுடன் இணைந்து பாடியிருக்கின்றார்.
பறவ.
கூதே குயில் கூதே, கூதே குயில் கூதே, குன்று தோறும் ஆடி வரும் குமரன் புகழ் தன்னை.
இவருடைய முதல் பாடல் வானொலி புகழ் கோவிலூர் செல்வராஜன் அவர்களின் வரிகளில் பாடிய பாடலாகவே அமைகின்றது.
நீலக்கடலிலே நீந்தி வரும் அலையே, நீலக்கடலிலே நீந்தி வரும் அலையே, நீரை சுமந்து செல்லும் மேக கூட்டங்களே, நீரை சுமந்து செல்லும் நிறை
இவருக்கு கலாசார அமைச்சினால் கலாபூசணம் விருதும் தென்னிந்தியாவில் புத்தக வெளியீட்டு விழாவில் சிந்தனை சிற்பி விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கின்றது. பல இந்திய திரையுலக நட்சத்திரங்களை பேட்டி கண்டிருக்கின்றார். இவ்வாறு சுறுசுறுப்பாக சுமார் எழுபது வருடங்களாக வானொலி ஒலிபரப்பு துறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சாதனை பெண் திருமதி விசாலாட்சி ஹமீத் அவர்களை ஆண்டுகள் கடந்து தேக ஆரோக்கியத்துடன் வானொலி நட்சத்திரமாக என்றென்றும் பிரகாசிக்க வேண்டும் என்று ஜெர்மனி தமிழ் வானவை மனதார வாழ்த்துகின்றது.
மேக கூட்டங்களே, தேடி திரிகின்றேன் எனதன்பு தெய்வம் எங்கே? தேடி திரிகின்றேன் எனதன்பு தெய்வம் எங்கே?